நமஸ்காரம். அடியேன் மாதவன். கடந்த காணொளிகளில் பாவங்களை கருட புராணம் சொல்கிறத பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துன்னு வந்தோம். அதில் இந்த கருட புராணம் யார் யாருக்காக சொன்னால், அடுத்தது எந்த காலத்தில் இந்த புராணமானது மனிதர்களுக்கு கிடைச்சது, அதுக்கப்புறமா இந்த புராணம் எப்படி எப்படியெல்லாம் மாறி எப்படி எந்த நிலைமையில் வந்து நிற்கிறது, கால மாற்றங்கள் யார் யாருக்கு இது உகந்தது அப்படின்றத தெரிஞ்சுட்டோம். இதில் பாவங்களை வகைப்படுத்துகிறா அப்படின்னு முதலே சொன்னேன். அந்த பாவங்களை வகைப்படுத்துறது யாருன்னா, அகத்தியரில் ஆரம்பித்து அன்னைக்கு இருந்த எல்லா பெரிய ரிஷிகளும் மன்னர்களும் வகைப்படுத்துகிறா, இது இது பாபம் அப்படின்னு சொல்லி. பார்க்கலாம் எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு இந்த கருட புராணத்தின் பிரகாரம் அதில் சொல்லிருக்கிற பிரகாரம் பார்க்கலாம். அகத்தியர் ஒரு சமயத்தில் பூஜைக்கு உண்டான மலர்களை, அதாவது தாமரை மலர்களை பறிச்சுன்னு வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு வச்சுட்டு குளிச்சுட்டு வரத்துக்கு போறார். அதே சமயத்தில் இந்திரன் எல்லா மகர்ஷியும் ஆஷிண்டு, அதே சமயத்தில் மன்னர்கள், முக்கியப்பட்ட மன்னர்களெல்லாம் ஆட்சிண்டு தீர்த்த யாத்திரை அப்படின்றதுக்கு போறானாம். என்னன்னா புண்ணிய தினிகளை தீர்த்தமாடி பண்ண பாவமெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு போறான். அப்படி போகிற இந்திரன் வந்து இந்த அகஸ்தியர் தீர்த்தமாடுற தீர்த்தத்துக்கு வரையார். இப்போ தீர்த்தமாடிட்டு அகஸ்தியர் பண்ணக்கூடிய பூஜையில் கலந்துக்கலாம் அப்படின்றதா ஏற்பாடு பண்ணின்னு போகிறான். அப்படி போகச்சே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அகஸ்தியர் பூஜை பண்ணுற இடத்துக்கு போனாலானா அங்கே தாமரைகளை காணும். அகஸ்தியர் நான் எல்லாம் பூஜைக்கு தயாராக வச்சுட்டு போயிருந்தேனே, இப்போ வந்தால் மலர்களை காணுமேன்னு ரொம்ப மனசு வருத்தப்படுறார். இந்த மலர்கள் காணாமல் போனதுனால அகஸ்தியர் வந்து தானாக புலம்ப ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்குன்னு பார்த்து என்னோட ஆசிரமத்துக்கு எல்லாரும் வந்திருக்கா, தேவர்கள் மன்னர்கள் எல்லாரும் வந்திருக்கா. அப்படி வந்திருக்க சமயத்தில் இந்த மலர்கள் காணாமல் போனது, நான் இதுக்கப்புறமா பூலோகத்தில் இருக்கிறதுக்கு தகுதி இல்லாமல் ஆயிடுறது அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் மனசில் வருத்தப்படுற. அப்படி வருத்தப்படும் போது இந்த மலர்களை எடுத்தவா எல்லாரும் பாவம் பண்ணவாளவே கருதப்படுறா அப்படின்றதாவும் சொல்லி நிறுத்துறார். தீர்த்த யாத்திரை போனதுல பிருகு மகர்ஷியும் இருக்கார். அவர் சொல்றார், தன்னை திட்டியவர்களை, எந்த காரணமும் இல்லாமல் திட்டியவர்களை நோக்கி திட்டுவது பாவம்.
தன்னை அடித்தவர்களை, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அடித்தவர்களை திரும்ப அடிப்பது பாவம். அத்தகைய பாபத்தை இந்த மலர்களை எடுத்தவன் பெறுவான் அப்படின்னு சொல்லி நிறுத்திடுறார். அந்த தீர்த்த யாத்திரையில வசிஷ்டரும் இருக்கார். வசிஷ்டர் என்ன சொல்றாருன்னா, இந்த மலர்களை எடுத்தவா நகரத்துல பிச்சை எடுக்கக்கூடியவனுக்கு நிகரானவன் அப்படின்னு சொல்றார். ஏன்னா நகரத்துல பிழைப்புக்கு நிறைய இருக்கு, அந்த மாதிரி இடத்துலயே ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான்னா அவனோட மட்டமான ஜென்மம் இல்லை, அந்த ஜென்மத்தை மாதிரி நிகரானவன் இந்த மலரை எடுத்தவன் அப்படின்னு சொல்லி நிறுத்துறான். இந்த தீர்த்த யாத்திரையில காசிபரும் இருக்கார். அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, ஒருத்தன் நம்மளை நம்பி ஒரு பொருளை பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து திரும்பி வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொருளை பாதுகாத்து அவன் வரும்போது திருப்பி கொடுக்கணுமா? அந்த அதை விடுத்து அதன் மேலே ஆசைப்படுறவனுடைய பாபம் எவ்வளவோ அந்த பாபத்தின் அளவு இந்த மலர்களை எடுத்தவனுக்கு சேரும்னு காசிபர் சொல்லிடுறார். மகாராஜா வரிசையில் துந்து மகாராஜா அப்படின்றவர் அந்த காலத்தில் பெரிய மன்னர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நண்பரை நாம் அழைச்சிட்டு அவருக்கு முதல்ல உணவளிக்காம அவர் ஏதோ காரணத்துக்காக வெளியில் போயிட்டு இருந்தபோது அந்த சமயத்தில் அவர் வர்றதுக்குள்ளே நாம் உணவு சாப்பிட்டுட்டோமானா அது எவ்வளோ பெரிய பாபமோ அந்த பாபத்தை இந்த மலர் எடுத்தவன் அடைவான் அப்படின்னு சொல்லி துந்து மகாராஜா சொல்றார். புரூர்வஸ் சொல்றார், ஒரு கணவனானவன் தன் மனைவியை காப்பாற்றாமல் மனைவியின் வீட்டிலேயே இருந்து மாமனாருடைய தயவை எதிர்பார்த்து வாழ்வானேயானால் அவன் எந்த பாபத்தை செய்கிறானோ அந்த பாபத்தை அடைவான் அப்படின்னு புரூருவஸ் சொல்றார். நகுஷன் சொல்றார், ஒருவன் தான் கற்ற வித்தையை பிறருக்கு பொருளீட்ட உபயோகப்படுத்தி கற்றுக் கொடுத்தானே ஆனால் அவன் எந்த பாபத்தை அடைகிறானோ அந்த பாபத்தை இந்த மலரை எடுத்தவன் அடைவான் அப்படின்னு நகுஷன் சொல்றார். நாபாகன் அப்படின்ற அரசர் சொல்றார், ஒரு பெண்ணை விலைக்கு விற்பது போல் மாப்பிள்ளை வீட்டாரிடம் பணம் பெற்றுக்கொண்டு கல்யாணம் செய்து கொடுப்பவன் எந்த பாபத்தை அடைகிறானோ அந்த பாபத்தை அடைவான் அந்த மலரை எடுத்தவன் அப்படின்னு சொல்லி நிற்கிறார். கவி என்ற மன்னன் சொல்றான், ஒரு பசுவை தன் காலால் உதைத்தவனும் எவன் ஒருவன் தன்னை சரணமடைந்தானோ அவனை காப்பாற்றாமல் விட்டவனும் என்ன பாபத்தை அடைவானோ அந்த பாபத்தை அடைவான் அம்மலர் எடுத்தவன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பரத்வாஜ மகர்ஷி சொல்றார், பொய் சொல்லி ஆதாயம் தேடுறவனும் கொலை செய்கிறவனும் எவ்வளோ பெரிய பாபத்தை அடைவானோ அந்த பாபத்தை அடைவான் அப்படின்னு சொல்லி நிறுத்துறார். அஷ்டர் அப்படின்ற ரிஷி சொல்றார், அநியாயமாக மனம் போன போக்கில் ஒரு மன்னன் எவ்வளவு தூரம் கொடுங்கோல் ஆட்சி செய்கிறானோ அந்த பாபத்தை அடைவான் அப்படின்னு சொல்லி அஷ்டர் அப்படின்ற மகரிஷி சொல்றார். அந்த மலரை எடுத்தவா இவ்வளோ கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லி சொல்றார். காவலர் அப்படின்றவர் சொல்றார், தான் ஒருவனுக்கு ஒரு விதமான கைமாறு, எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காத ஒரு கைமாறை செய்துவிட்டு அதை உலகறிய பறைச்சாற்றுபவன் எவ்வளவு பெரிய பாபத்தை செய்கிறானோ அந்த பாபத்தை இந்த மலரை எடுத்தவன் அடைவான் அப்படின்னு சொல்லி நிறுத்துறார். அருந்ததி அவ சொல்றா, ஒரு மருமகளானவள் தன் மாமியாருக்கு சிறந்த உணவை அளிக்காமல் இருந்து, தன் கணவனுக்கு சிறந்த உணவை அளிக்காமல் இருந்து தான் உட்கொண்டு அதன் பலனை அடைவாளே ஆனால் அவள் எவ்வளவு பெரிய பாபம் செய்கிறாளோ அந்த பாபத்தை இந்த மலர்களை எடுத்தவர் அடைவான் அப்படின்னு சொல்லி சொல்றார். பசுசகன் அப்படின்றவர் சொல்றார், ஒரு அந்தணர் வேதம் ஓதுவதை விடுத்து செல்வத்தின் பின் ஓடிச் செல்பவனும் வேதத்தை பொருளுக்காக விற்பவனும் ஒரு சந்நியாசியானவன் இல்லறத்தில் ஈடுபட்டால் என்ன பாபங்களை அடைவானோ அந்த பாபத்தை இந்த மலர்களை எடுத்தவன் அடைவான் அப்படின்னு சொல்லி நிறுத்துறார். இப்படி அன்னைக்கு அகஸ்திய முனிவரோட ஆசிரமத்துக்கு வந்தவா எல்லாரும் ஒன்றன் பின் ஒன்றா பாபங்களை வகைப்படுத்துறான். இது இது பண்ணா பூலோகத்தில் பாவம், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இப்படியெல்லாம் சொல்லின்னு வரச்சே இவாளை ஆஷின் வந்த இந்திரனானவன் சட்டுன்னு எல்லாரும் இந்த மலர்களை எடுத்தவன் சொர்க்கலோகத்தில் சிரஞ்சீவியாக இருப்பான் அப்படின்னு வாழ்த்துங்கோ அப்படின்னு சொல்கிறான். எல்லாரும் இந்திரனை பார்க்கச்சே பூலோக தர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய எது நியாயம் எது நியாயம் இல்லைன்னு உங்களெல்லாம் கோவப்படுத்தி எது தர்மம் இல்லையோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்டதுனால உங்களை கோவப்படுத்தி அந்த மலர்களை எடுத்து வச்சேன். அதனால எது எது பூலோகத்தில் அநீதி தர்மம் இல்லை, எது எது பாவம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வகைப்படுத்தினீங்க. இந்த வகைப்படுத்தினது எல்லாம் பூலோக தர்மமாக நிலைத்திருக்கட்டும். நான் செய்ததை மன்னித்து இந்த மலர்களை மீண்டும் அகத்தியர் ஏற்றுக்கொண்டு பூஜையை தொடரலாம் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர்கிட்ட அந்த புஷ்பத்தை கொடுக்குறானோ. அப்போ இந்திரன் கு முன்னாடி எல்லாரும் இதெல்லாம் பாபம்னு சொன்னதையெல்லாம் பட்டியலிட்டு இந்திரன் பூலோகத்தில் இதே இதை பண்ணா பாவம்னு பட்டியலிடுறதா இந்த பாவங்களுடைய பட்டியல் முடியறது. மேலும் இருக்கக்கூடிய பாவங்களை தொடர்ந்து பார்க்கலாம்.